அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவருடைய கருணையும் அவருடைய அருள் வழங்க அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, எந்த விஷயத்தில் யூதர்களை பின்பற்ற வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து அவர்கள் கூறினார்கள், எந்த விஷயத்தில் பார்ப்பனர்களை பின்பற்ற வேண்டும் என்று ஈ.வெ.ரா. பெரியார் அவர்கள் சொன்னார்கள். ரெண்டு விஷயத்தையும் பார்த்துருவோம். எந்த விஷயம் முதல் விஷயம், எந்த விஷயத்தில் யூத மத குருமார்களை, யூத பாதிரியார்களை, யூதர்களை பின்பற்ற வேண்டும் என்று தன்னுடைய சீடர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் இறை தூதர் இயேசு கிறிஸ்து அவர்கள் கூறினார்கள். இதை பார்த்துருவோம். பைபிள்ல புதிய ஏற்பாட்டுல மத்தேயுல 23வது அதிகாரத்துல 1வது வசனத்திலேருந்து 4வது வசனம் வரைக்கும் நான் இப்ப படிச்சு காமிக்கிறேன். அதுலதான் விடை இருக்குது. பைபிள்ல புதிய ஏற்பாட்டுல மத்தேயுல 23ல 1லேருந்து 4 வரைக்கும். பின்பு இயேசு ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் நோக்கி, வேத பாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் கைக்கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். இந்த 23 மத்தேயுல 23ல 3 தான் முக்கியமான விஷயம். ஆகையால் நீங்கள் கை கொள்ளும்படி அவர்கள், அந்த யூத மத குருமார்கள், அந்த யூத பாதிரியார்கள், அந்த யூதர்கள், ஆகையால் நீங்கள் கை கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள். ஏனெனில் அவர்கள் சொல்கிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். நம்ம சாதாரண சொல்லுவோம்ல, சொல் சுல்தான் செயல் சைத்தான், அது மாதிரி சொல்றாங்க. அவங்க சொல்ற மாதிரி நீங்க செய்யுங்க, அவங்க என்ன செய்யறாங்களோ அது மாதிரி செய்யாதீங்க. ஏன்னா சொல்றது கரெக்டா சொல்றாங்க. தௌராத் வேதத்துல அல்லாஹ் சொன்னபடி அவங்க சொல்றாங்க, போதிக்கும் போது கரெக்டாக தான் போதிக்கிறாங்க. ஆனா அவங்க செயல்படும் போது அதுக்கு நேர் மாற்றமா செயல்படுறாங்க. அதனால அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி நீங்க செயல்படுங்க, அவங்க எப்படி என்ன செய்யறாங்களோ அதுபடி நீங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. திரும்ப படிச்சு காமிக்கிறேன், அப்பதான் நல்ல நல்ல நிதானமா புரியும் இன்ஷா அல்லாஹ். ஆகையால் நீங்கள் கை கொள்ளும்படிக்கு அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு அவர்கள் செய்கையின்படியோ அது அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள். அவங்க உங்களுக்கு சொல்றது யாவையும் கை கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்யாம இருக்கிறாங்க. மத்தேயுல 23:4 அடுத்த வசனம். சுமப்பதற்கரிய பாரமான சுமைகளை கட்டி மனுஷர் தோள்களின் மேல் சுமத்துகிறார்கள். சுமப்பதற்கரிய பாரமான சுமைகளை கட்டி மனுஷர் தோள்களின் மேல் சுமத்துகிறார்கள். அந்த யூத பாதிரிமார்களும் யூத மத குருமார்களும் தாங்களோ ஒரு விரலினாலும் அவர்களை தொட மாட்டார்கள். அந்த பாரத்தை ஒரு விரலாலும் கூட டச் பண்ண மாட்டாங்க. ஆனா மற்ற மக்கள் மேல மிகப்பெரிய பாரத்தை சுமத்துவாங்க, அந்த மாதிரியான விஷயத்த சுமத்துவாங்க. ஆனா அவங்க ஒரு விரலால கூட டச் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஜீசஸ் கிரைஸ்ட், அதாவது இயேசு கிறிஸ்து, தமிழ்ல இயேசு கிறிஸ்து, இங்கிலீஷ்ல ஜீசஸ் கிரைஸ்ட், அரபியில் ஈசா மசீக் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர், இறுதி தூதருக்கு முன்னாடி வந்த தூதர் இயேசு கிறிஸ்து. அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி அவங்க சொல்ற மாதிரி செய்யுங்க, அவங்க செய்யற மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பெரியார் எந்த விஷயத்தில் பார்ப்பனர்களை பின்பற்ற வேண்டும் என்று இந்து மக்களுக்கு பெரியார் கூறினார்? ஈ.வெ.ரா. பெரியார் அவர்கள் இந்து மக்களை பார்த்து எந்த விஷயத்துல நீங்க பார்ப்பனர்களை பின்பற்றுங்க, பிராமணர்கள் சொல்ற பார்ப்பனர்களை நீங்க பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. பெரியார் சொல்றாரு, பார்ப்பான் எப்படி சாமி கும்பிடுகிறானோ அப்படியே நீங்கள் கும்பிடுங்க. எப்படி? பார்ப்பான் விரதம் இருக்க மாட்டான், மாலை போட மாட்டான், அலகு குத்த மாட்டான், அக்னி சட்டி ஏந்த மாட்டான், முட்டை போட மாட்டான், சாமி வந்து ஆட மாட்டான், தன் சொந்த பணத்தை செலவழிக்க மாட்டான், பாத யாத்திரை போக மாட்டான், குறிப்பாக உண்டியலில் உண்டியலிலும் காணிக்கை தட்டிலும் தட்சணை போடவே மாட்டான். இதை சொல்றவர் தோழர் பெரியார் பிரதீப் கோ திராவிட தமிழன்றவர் பெரியார் சொன்னதுலேருந்து எடுத்து சொல்றார். என்னெல்லாம் செய்ய மாட்டாங்களாம் பார்ப்பனர்கள். மற்றவங்க சாமி கும்பிடும்போது தீவாரண தட்டில் வந்து காசு போடுவாங்க, அவங்க காசு எடுத்துக்கிடுவாங்க. அவங்க என்ன எப்படி சாமி கும்பிட்றாங்களோ அது மாதிரி நீங்கள் சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி பெரியார் சொல்றார். எப்படி சொல்றாருன்னா, பார்ப்பான் எப்படி சாமி கும்பிடுகிறானோ அப்படியே நீங்களும் கும்பிடுங்க. எப்படி? பார்ப்பான் விரதம் இருக்க மாட்டான், மாலை போட மாட்டான், அலகு குத்த மாட்டான், அக்னி சட்டி ஏந்த மாட்டான், மொட்டை போட மாட்டான், சாமி வந்து ஆட மாட்டான், தன் சொந்த பணத்தை செலவழிக்க மாட்டான், பாத யாத்திரை போக மாட்டான், குறிப்பாக உண்டியலிலும் காணிக்கை தட்டிலும் தட்சணை போடவே மாட்டான். நீங்க அது மாதிரி செய்யுங்க. நீங்க அதாவது விரதம் இருக்காதீங்க, மாலை போடாதீங்க, அலகு குத்தாதீங்க, அக்னி சட்டி ஏந்தாதீங்க, மொட்டை போடாதீங்க, சாமி வந்து ஆடாதீங்க, தன் சொந்த பணத்தை செலவழிக்காதீங்க, பாத யாத்திரை போகாதீங்க, உண்டியலையும் காணிக்கத்திலையும் காசு போடாதீங்க. அவங்க எப்படி சாமி கும்பிட்றாங்களோ அதே மாதிரி நீங்களும் கும்பிடுங்க. அவங்க தானே உங்களுக்கு வழிகாட்டுறாங்க. பெரியார் சொல்றார், நம்ம சொந்த கருத்துலாம் ஒன்றும் கிடையாது. பெரியார் சொல்றாரு, அவங்க என்ன செய்யறாங்களோ அது மாதிரி செய்யுங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, அவங்க சொல்ற மாதிரி நீங்க செய்யுங்க. அந்த யூதர்களும் பார்ப்பனர்களும் ஒண்ணு, இது தெரியாத வாயில அதை புரிஞ்சுங்க. இப்போ இந்த யூதர்களை பத்தி ஈசா அலைஹிஸ்ஸலாம் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாங்க, அவங்களும் இயேசு கிறிஸ்துவும் யூத இனத்தை சேர்ந்தவர்கள் தான். அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கள். அந்த யூதர்கள் அநியாயம் பண்றதை சுட்டி காட்டுறாங்க. அவர்கள் தௌராத் வேதத்துல சொல்லப்பட்டதை அழகா சொல்றாங்க. ஆனா சொல்றபடி அவங்க நடக்கிறது இல்லை. நீங்க என்ன பண்ணுங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி நீங்க நடங்க, அவங்க என்ன செய்யறாங்களோ அதுபடி நீங்க செய்யாதீங்க அப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாம் இயேசு கிறிஸ்து சொல்றாங்க. இங்க பெரியார் என்ன சொல்றாங்கன்னா, பார்ப்பனர்கள் என்ன சொல்றாங்களோ அதை செய்யாதீங்க, அவங்க என்ன செய்யறாங்களோ அதை செய்யுங்க. அது ரெண்டு மாற்று மாதிரி தெரியும், ஆனா அது ரெண்டு ஒரே மேட்டர் தான். அது யூதர்களும் பார்ப்பனரும் ஒரே மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து அவங்க சொல்றதை அவங்க செய்ய மாட்டாங்க, அவங்க பார்ப்பனர் செய்யற மாதிரி இந்து மக்கள் நீங்க செய்யுங்க அப்படின்னு பெரியார் சொல்றாரு. இது சொல்றதுக்காக தான் இந்த எபிசோட். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.